இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறைமகன் இயேசுனுடைய அன்பும் அருளும் ஆசிரும் நிறைவாக கிடைப்பதாக. இன்று தவக்காலம் 21வது நாளில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். 20 நாட்கள் நிறைவு செய்தி 21வது நாளில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இறைவன் நமக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கு நன்றி கூறுவோம். நிறைய காரியங்கள், நிறைய நற்செயல்கள், நற்பண்புகள், நற்குணங்கள் இவற்றை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்ற தருணம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த 20 நாட்களில் எத்தனையோ தடவை நாம் தோண்டு போயிருக்கலாம், நம்முடைய முயற்சியில் வெற்றி காணாமல் இருந்திருக்கலாம். தொடர்ந்து ஜெபிப்போம், இறைவனுடைய அருளை வேண்டுவோம், இறைவன் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவார். இன்றைய இறை வார்த்தையில் நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவராய கடவுள் பதிலுரை பாடலில் சொல்றாரு, ஆண்டவரே உமது இரக்கத்தையும் ஆண்டவரே உமது பேரன்பையும் நினைத்தருளும் அப்படின்னு சொல்றார். உமது இரக்கத்தையும் பேரன்பையும் நினைத்தருளும், நினைத்தாலே போதும், எனக்கு கொடுக்கறதுக்கு தேவையில்லை ஆண்டவரே, நினைத்தாலே போதும். அப்போல்லாம் எந்த அளவுக்கு நம்பிக்கை, விசுவாசம், ஆண்டவரே உன்னிட்ட இருக்கிற பேரன்பையும் இரக்கத்தையும் நினைத்து பார்த்தாலே போதும், நான் இரக்கத்தோடும் பேரன்போடும் இருப்பேன் என்று இன்றைய பதில் உரை பாடலை நாம் பார்க்கின்றோம். இந்த இரக்கமும் பேரன்பும் எதை நமக்கு நினைவுபடுத்துகின்றது என்றால், இன்றைய நாளில் சிந்தனை மன்னிப்பு. ஒருவர் மற்றவரோடு நாம் மற்றவரை மன்னிக்கும் பொழுது இந்த இரக்கமும் பேரன்பும் நம்மிடம் வருகின்றது, நமக்கு கிடைக்கின்றது. கடவுளுடைய இரக்கமும் பேரன்பும் நமக்கு கிடைக்கின்றது, பேரன்பும் கிடைக்கின்றது என்பதை நமக்கு இன்றைய நாள் நினைவுபடுத்துகின்றது. அதற்கு இன்றைக்கி நற்செய்தியில் பார்த்தோம்னா, இறைமகன் இயேசுவிடம் பேதுரு போய் கேட்கிறாரு, ஆண்டவரே என்னுடைய சகோதர சகோதரிகள் எவராவது ஏதாச்சும் செஞ்சிருந்தா, பாவம் செஞ்சிருந்தா எத்தனை முறை நான் மன்னிப்பது? 7 முறையா? அதற்கு இறைமகனுடைய இயேசுடைய பதில், 7 முறை கிடையாது, 70 தடவை 7 முறை என்று சொல்றார். 70 தடவை 7 முறை என்று சொல்கின்றார். அப்பெல்லாம் மன்னிப்பதற்கு எந்த எல்லையும் கிடையாது, மன்னித்து கொண்டே இரு அப்படின்னு சொல்றார். உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மன்னித்து கொண்டே இரு அப்படின்னு சொல்றார்.
இன்றைய நற்செய்தியில் பார்த்தோம்னா, ஒரு முதலாளி தன்னிடம் கடன் வாங்கியவரிடம் அவரை மன்னித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய கடன்கள் எல்லாம் ரத்துப்படி செய்து அவனை மன்னித்து சென்று உன்னுடைய பணியை செய்ய சொல்லும் பொழுது ஒரு மன்னிப்பும் இரக்கத்தோடு அந்த தலைவர் இருக்கின்றார். ஆனால் இந்த மன்னிப்பு பெற்றவர் அவரிடம் ஒருத்தர் கடனாக பெற்றதை கொடுக்காத வரைக்கும் அவரை எந்த அளவுக்கு அவர் மன்னிக்காமல் கொடூரமாக சபிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்பெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்ப்போம், கடவுள் தினந்தோறும் நம்ம மன்னிச்சிட்டே இருக்கிறார். நம்ம தான் அடுத்தவங்களை மன்னிப்பதற்கு மனம் இல்லாமல் இருக்கின்றோம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இந்த மன்னிப்பு எப்போ வரலைன்னா நம்ம கோபமாக இருக்கும் பொழுது. யார் கோபமாக இருந்தால்? யூதாஸ் இஸ்காரியோத். அவன் கோபமாக இருந்ததுனால அவனுக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் இறைமகன் இயேசுவே காட்டி கொடுத்தான். ரெண்டாவது பழி வாங்குவது. எப்போல்லாம் நம்மள்ட்ட அந்த மன்னிப்பு இல்லாட்டினா, இரக்கம் இல்லாட்டினா, பேரன்பு இல்லாட்டினா பழி வாங்குவது. யார் பழி வாங்குவதற்கு எடுத்துக்காட்டு யார்? நம்முடைய எண்ணத்தில் சிந்தனையில் வருவது காயின், ஆபேல். காயின் தன்னுடைய சகோதரனை பழி வாங்குகின்றான். மன்னிக்க மனமில்லை, அங்கே மன்னிக்க மனமில்லை. யூதாஸ்டையும் மன்னிக்க மனமில்லை, மன்னிப்பு வேண்டவில்லை. ஆபேலும் காயினும் பார்த்தோம்னா, காயின் ஆண்டவராய் கடவுளை மன்னிப்பு கேட்கல, மன்னிக்க மனமில்லை, மன்னிப்பு கேட்கவும் மனமில்லை. யூதாசுக்கும் மன்னிப்பு கேட்க மனமில்லை. பார்க்குறோம், இதெல்லாம் எடுத்துக்காட்டு நமக்கு. அப்புறம் கடவுள் மீது வெறுப்பு. இந்த மன்னிப்பு இல்லாதெல்லாம் கடவுள் மீது வெறுப்பு இருக்கும். அது யாரு? யோனா. நான் என்ன சொல்றாரு? நான் வாழ்வதை விட சாவது மேல். ஏன்னா கடவுள் மீது இருந்த வெறுப்பு கடவுளிடம் வராமல் தள்ளி போனனால, கடவுளிடமிருந்து அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதனால யோனா என்ன செய்கிறாப்புலனா, நான் வாழ்வதை விட சாவது மேல் என்று சொல்றார். அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியும். கடவுளுடைய இரக்கமும் பேரன்பை உணர்ந்ததுக்கப்புறம் அவர் எப்படி வாழ்ந்தார். இதெல்லாம் அவங்க கடவுளுடைய இரக்கத்தையும் பேரன்பையும் உணராத போது அவர்கள் உச்சரித்த வார்த்தைகள், கோபம், பழி வாங்குவது, கடவுள் மீது வெறுப்பு கொள்வது, இதெல்லாம் நம் கடவுள் மீது வெறுப்பு கொள்வது, பழி வாங்குவது, கோபம் கொள்வது, இதெல்லாம் எப்போ வருதுன்னா இந்த கடவுளுடைய இரக்கமும் கடவுளுடைய பேரன்பும் நம்மள்ட்ட இல்லாத போது நம்ம ஒருவரை மற்றவரை வெறுப்பது, பழி வாங்குவது, கடவுள் மீது கோபப்படுவது, பழித்து பேசுவது, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வரும். சிறப்பாக இன்றைய நாளை நம்ம பார்த்தோம்னா இதற்கு என்ன சொல்றாருன்னா, மன்னிக்கும் உறவு, மன்னிக்க மறந்த உறவு, மன்னிப்பை மறுதளித்த உறவு, இந்த மூன்று வகையான மன்னிப்பை பற்றி நீ பார்க்கறனால இது ஒரு குறிப்பாக இதை பார்ப்போம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு என்னன்னா, மன்னிக்கும் உறவு.
நம்ம எப்போல்லாம் மன்னிப்பு கேட்குறோமோ இந்த உறவுகள்லாம் மன்னிக்கின்ற உறவு. இல்லை நம்ம ஒரு தவறு செஞ்சுருந்தோம்னா ஒருத்தவங்களோட மன்னிப்பு கேட்கும் பொழுது அவங்க மன்னிப்பு கேட்குற உறவு, இது வந்து எப்பவுமே வந்து கடவுளுடைய இரக்கத்தையும் பேரன்பையும் உணரும் பொழுது அந்த மன்னிக்கும் உறவு வரும். மன்னிக்கும் உறவு. மன்னிக்க மறந்த உறவு என்ன? மன்னிக்க மறந்த உறவுனா மன்னிக்கும் உறவு. இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் பார்த்தோம்னா மன்னிக்கும் உறவு. அந்த தலைவர் அவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தார், இவர் அந்த தலைவர்கிட்ட அவர் மன்னிச்சார். அது மன்னிக்கும் உறவு. ரெண்டாவது மன்னிக்க மறந்த உறவு. மன்னிக்க மறந்த உறவு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரியும், நம்ம எவ்வளவோ நேரம் மறந்துருக்கோம், மன்னிக்க மறந்துருக்கிறோம். சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் நம்ம மன்னிக்க மறந்திருக்கின்றோம். மூன்றாவது வந்து மன்னிப்பை மறுதளித்த உறவு. இந்த ரெண்டாவது என்ன? மன்னிக்க மறந்த உறவு. ரெண்டாவது என்னன்னா மன்னிக்க மறந்த உறவு. மூன்றாவது மன்னிக்க மறுதளித்த உறவு. அந்த நற்செய்தியில் இன்னைக்கு பார்க்குறோம். முதல்ல அவருடைய தலைவர் ஒருத்தருடைய இதை மன்னிக்கிறாரு, அவருக்குள்ள கடனை ரத்து செய்கிறார். ஆனால் அதே மனிதர் யார்கிட்டிருந்து யார் எதிர்பார்த்து மன்னிப்பை பெற்றுக்கொண்ட மனிதர் இன்னொருத்தர் அவரோட பெற்றுக்கொண்ட அந்த பணத்தையோ அவரை மன்னிக்க மறுதளித்து விட்டார். மன்னிக்க மறுதளித்த உறவு. அவர் மறுதளித்துட்டார். அவர் மன்னிக்காம அவரை பழிவாங்கும் எண்ணத்தோடு அவரை குற்றம் சாட்டும் உணர்வோடு இருந்தார். அதான் இன்னைக்கு பார்க்குறோம். இன்று இறைசுவில் பிரியமானவர்களே, ஒன்று நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. ஒன்று, முதலாவதாக மன்னிக்கும் உறவு, மன்னிக்க மறந்த உறவு, மன்னிக்க மறுதளித்த உறவு. மூன்று விதமாக நாம் பார்க்கின்றோம். அதனால் இன்னைக்கு நம்ம எல்லாரும் மனதில் வச்சுக்கிடுவோம். இறையேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவரே எனக்கு வெறுக்காத, யாரையும் வெறுக்காத இதயத்தை கொடும், வாடாத புன்னகையை கொடும், புண்படாத வார்த்தைகளை பண்படுத்த எனக்கு ஆசீர் கூறும். ஏன்னா இன்னைக்கு ஜெபிப்போம், சிறப்பாக இன்றைய நாளில் ஜெபிப்போம். இந்த மூன்று, ஆண்டவரே வெறுக்காத இதயத்தை கொடும், யாரையும் வெறுக்காமல் இருக்கிறதுக்கு இதயத்தை கொடும், வாடாத புன்னகையை கொடும், எல்லாரையும் யாரையும் வாடாமல் யாரையும் புண்படுத்தாமல் இருப்பதற்கான வாடாத என்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் கடவுளுடைய இரக்கத்தையும் பேரன்பையும் பார்க்க வேண்டும். அந்த வாடாத புன்னகையை கொடும். கடவுள் மீது நாம் எப்போவுமே அன்பு கொண்டிருக்கின்றோம். அதனால் புண்படாத வார்த்தையை என்னிடம் கொடும், புண்படாத வார்த்தையை பயன்படுத்த எனக்கு ஆசீர் கூறும் என்பதற்காக இன்றைய நாளை ஜெபிப்போம். இறைவன் நம் அனைவரையும் நம்முடைய குடும்பத்தையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இறைவன் நம்மை தொடர்ந்து நம்முடைய குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்தப்படுவாராக. ஆமேன்.